மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் புதன் பத்தாம் இடத்துல இருக்கிறது. வேலை வாய்ப்புகள் ஒரு பக்கம் நல்லா இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது. ஹெல்த் கண்டிஷன் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலையில் உங்களுக்கு நல்லா இருந்தால் கூட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனம். இன்னொரு பக்கம் சனி பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்குறது, ரொம்ப பார்க்க வேலையை வர்றது, வெளியேற்றப்படுவது, இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறனால கிடைச்ச வேலையை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாக பாருங்கள். குறிப்பாக பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். இந்த வாரத்தில் உங்களுடைய வருமானங்கள் நல்லா இருக்குது. கையில் ரெண்டாம் இடத்துல ராகு குரு பகவான் பார்க்குறது, மணி ரொட்டேஷன் பரவாயில்ல. லைஃப்பில் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் இருக்கும். பட் அதே சமயத்தில் மகர ராசியை பொறுத்த உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து பார்க்கறது, எதிர்பாராத செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்னா நீங்கள் வெளியூரில் அல்லது வெளிநாட்டில் அல்லது வெளிமாநிலத்தில் வாய்ப்பு இருக்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இந்த காலங்களில் யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷன் பண்ணுறீங்க, குறிப்பாக ரிசர்ச் பண்ணுறீங்க, லேட்டஸ்ட்டு டெக்னாலஜியை படிக்கணும்னு ஆசைப்பட்றவங்க அத்தனை பேருக்கும் பாசிபிலிட்டிஸான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி முயற்சி ஸ்தானத்தில் அவர் வக்கரகதியில் இருக்கிறது. நீங்கள் சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ லைஃப்பில் அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. எதிர்பாராத காதல் விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் இதுவும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். குறிப்பாக நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் அல்லது இம்போர்ட் பண்ணுறேன், எங்களுக்கு வரக்கூடிய பணங்கள் வருமா அப்படின்னா இந்த வாரம் வருவதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய எட்டாம் இடத்துல சுக்கிரன் கேது இருக்கிறது. தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க, தேவையில்லாமல் மற்றவங்களோட தொடர்பு கொள்ளாதீங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா குறிப்பாக பெண்களால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் இந்த வாரம் இருக்குது. அடக்கி வாசிங்க. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலாக தான் இருக்குது. Large investment and huge investment வேண்டாம். ரொட்டீனாக என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அதுவே போதுமானது. இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகரையும் மகாலட்சுமியும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.